ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிச் செய்த திருமாலை. தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம். குருப்யோ நமக. மற்றொன்றும் வேண்டா மனமே மதிலரங்கர் கற்றினம் மேய்த்த கழலிணை கீழ் உற்ற திருமாலை பாடும் சீர் தொண்டரடி பொடியம் பெருமானை எப்பொழுதும் பேசு. காவலீர் புலனை வைத்து கலி தன்னை கடக்க பாய்ந்து நாவலிட்டு உழி தருகின்றோம் நவந்தம தலைகள் மீதே மூவுலகு உண்டு உமிழ்ந்த முதல்வனின் நாமம் கற்ப ஆவலி புடமை கண்டாய் அரங்கமா நகருளானே. காவலீர் புலனை வைத்து கலி தன்னை கடக்க பாய்ந்து நாவலிட்டு உழி தருகின்றோம் நவந்தம தலைகள் மீதே மூவுலகு உண்டு உமிழ்ந்த முதல்வனின் நாமம் கற்ப ஆவலி புடமை கண்டாய் அரங்கமா நகருளானே. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னோம் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னோம் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. வேத நூல் பிராயம் நூறு மனிசர்தாம் புகுவரேலோம் பாதியும் உறங்கி போகும் நின்றதில் பதினையாண்டே பேதை பாலகன் அதாகும் பிணி பசி மூப்பு துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமா நகருளானே.
மொய்த்த வல்வினையுள் நின்று மூன்றெழுத்துடைய பேரால் கத்திர பந்தும் அன்றே பராங்கதி கண்டு கொண்டான் இத்தனை அடியர் ஆனார்க்கு இரங்கும் நம் அரங்கனாய பித்தனை பெற்றும் அந்தோ பிறவியுள் பிணங்குமாறே. பெண்டிரால் சுகங்கள் உய்ப்பான் பெரியதோர் இடும்பை பூண்டு உண்டு இரா கிடக்கும் போது உடலுக்கே கரைந்து நைந்து தன்துழாய் மாலை மார்பன் தமர்களாய் பாடியாடி தொண்டு பூண்டு அமுதம் உண்ணா தொழும்பர் சோறு உகக்குமாறே. மரம் சுவர் மதில் எடுத்து மறுமைக்கே வெறுமை பூண்டு புறம் சுவர் ஓட்டை மாடம் புரளும் போது அறிய மாட்டீர் அறம் சுவராகி நின்ற அரங்கனார்க்கு ஆட்செய்யாதே புறம் சுவர் கோலஞ் செய்து புல் கவ்வ கிடக்கின்றீரே. புலையறமாகி நின்ற புத்தொடு சமணம் எல்லாம் கலையறக் கற்ற மாந்தர் காண்பரோ கேட்பரோ தாம் தலையறுப்புண்டும் சாகேன் சத்தியம் காண்மின் ஐயா சிலையினால் இலங்கை செற்ற தேவனே தேவனாவான். வெறுப்பொடு சமணர் முண்டர் விதியில் சாக்கியர்கள் நின்பால் பொறுப்பரியனகள் பேசில் போவதே நோயதாகி குறிப்பென கடையுமாகில் கூடுமேல் தலையை ஆங்கே அறுப்பதே கர்மங் கண்டாய் அரங்கமா நகருளானே. மற்றும் ஓர் தெய்வம் உண்டே மதியிலா மானிடங்காள் உற்ற போதன்றி நீங்கள் ஒருவன் என்று உணரமாட்டீர் அற்றமேல் ஒன்று அறியீர் அவனல்லால் தெய்வமில்லை கற்றினம் மேய்த்த எந்தை கழலினை பணிமின்னீரே. நாட்டினான் தெய்வமெங்கோம் நல்லதோர் அருள் தன்னாலே காட்டினான் திருவரங்கம் உய்பவர்க்கு உய்யும் வண்ணம் கேட்டிரே நம்பி நீர்கால் கெருட வாகனனும் நிற்க சேட்டை தன்மடி அகத்தே செல்வம் பார்த்திருக்கின்றீரே.
ஒரு வில்லால் ஓங்கு முன்னீர் அடைத்து உலகங்கள் உய்ய செருவிலே அரக்கர் கோணை செற்றனம் சேவகனார் மருவிய பெரிய கோயில் மதில் திருவரங்கம் என்னா கருவிலே திருவிலாதீர் காலத்தை கழிக்கின்றீரே. நமனும் முற்கலனும் பேச நரகில் நின்றார்கள் கேட்க நரகமே ஸ்வர்க்கமாகும் நாமங்கள் உடைய நம்பி அவனது ஊர் அரங்கம் என்னாது அயர்த்து வீண்டழிய மாந்த கவலையுள் படுகின்றார் என்று அதனுக்கே கவல்கின்றேனே. எரியுநீர் வெறி கொள்வேலை மாநிலத்து உயிர்கள் எல்லாம் வெறிகொள் பூந்துளவ மாலை விண்ணவர் கோணை ஏத்த அறிவிலா மனிதர் எல்லாம் அரங்கம் என்று அழைப்பராகில் பொறியில் வாழ் நரகம் எல்லாம் புல்லெழுந்தொழியும் அன்றே. வண்டினம் முரலும் சோலை மயிலினம் ஆலும் சோலை கொண்டல் மீதணவும் சோலை குயிலினம் கூவும் சோலை அண்டர்கோன் அமரும் சோலை அணி திருவரங்கம் என்னா மிண்டர் பாய்ந்து உண்ணும் சோற்றை விலக்கி நாய்க்கீடு மின்னீரே. வண்டினம் முரலும் சோலை மயிலினம் ஆலும் சோலை கொண்டல் மீதணவும் சோலை குயிலினம் கூவும் சோலை அண்டர்கோன் அமரும் சோலை அணி திருவரங்கம் என்னா மிண்டர் பாய்ந்து உண்ணும் சோற்றை விலக்கி நாய்க்கீடு மின்னீரே. மெய்யர்க்கே மெய்யனாகும் விதியிலா என்னை போல பொய்யர்க்கே பொய்யனாகும் புட்கொடி உடைய கோமான் உய்யப்போம் உணர்வினார்கட்கு ஒருவன் என்று உணர்ந்த பின்னை ஐய பாடறுத்து தோன்றும் அழகனோர் அரங்கம் அன்றே.